தி கேரளா ஸ்டோரி படத்தை இயக்கிய சுதீப்தே சென்னுக்கு சிறந்த இயக்குனருக்கான தேசிய விருது அறிவிக்கப்பட்டதற்கு கேரள முதல்வர் பினராயி விஜயன் கண்டனம் தெரிவித்துள்ளார். 71வது தேசிய திரைப்பட விருதுகள் அறிவிக்கப்பட்ட நிலையில் இதில் சிறந்த திரைப்படமாக 12th fail தேர்வு செய்யப்பட்டுள்ளது. மேலும் சிறந்த தமிழ் திரைப்படமாக பார்க்கிங் திரைப்படம் தேர்வு செய்யப்பட்டுள்ளதும், மேலும் சிறந்த இயக்குனருக்கான தேசிய விருது தி கேரளா ஸ்டோரி படத்தை இயக்கிய சுதீப்தே சென்னுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இது குறித்து தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள கேரள முதல்வர் பினராயி விஜயன் அவர்கள் கூறியதாவது: கேரளாவின் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் நோக்கத்துடன் தவறான தகவல்களை பரப்பி வகுப்புவாத வெறுப்பை விதைக்கும் ஒரு திரைப்படத்தை கௌரவிப்பதன் மூலம் தேசிய விருதுகள் நடுவர் குழு சங் பரிவாரின் விளவுபடுத்தும் சித்தாந்தத்தில் வேரூன்றிய ஒரு கதைக்கு சட்டப்பூர்வ அங்கீகாரத்தை வழங்கியுள்ளது. வகுப்புவாத சக்திகளுக்கு எதிராக எப்போதும் நல்லிணக்கம் மற்றும் எதிர்ப்பின் கலங்கரை விளக்கமாக நிற்கும் நிலமான கேரளாவுக்கு இந்த முடிவு மிகப்பெரிய அவமானத்தை தந்துள்ளதாகவும், மேலும் மலையாளிகள் மட்டுமல்ல ஜனநாயகத்தில் நம்பிக்கை கொண்ட அனைவரும் அரசியலமைப்பு மதிப்புகளை பாதுகாக்க தங்கள் குரலை எழுப்ப வேண்டும் என பினராயி விஜயன் அவர்கள் தன் எக்ஸ் பக்கத்தில் தெரிவித்துள்ளார்.